ஓம் சாந்தி. பதினைந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை முரளி, பாப்தாதா மதுபன். இன்றைய சாக்கார முரளிய முக்கியமான கருத்துக்களை நம்ம பார்க்கலாம். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, நீங்கள் இப்பொழுது இருபத்தோரு பிரிவுகளுக்காக இங்கேதான் படிப்பை படிக்க வேண்டும். முள்ளிலிருந்து மலராக, மணமிக்க மலராக ஆக வேண்டும். தெய்வீக குணங்களை தாரணை செய்வதோடு செய்விக்கவும் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாபா கேள்வி கேட்குறாங்க, எந்த குழந்தைகளின் பூட்டு வரிசை கிரமமாக திறந்து கொண்டே போகின்றது? பதில் சொல்கிறாங்க, ஸ்ரீமத் படி நடந்து கொண்டிருக்கும் குழந்தைகளின் புத்தி வந்து வரிசை கிரமமாக திறந்துக்கிட்டே போகுது. பதித்த பாவனர் பாபாவின் நினைவில் இருப்பவர்கள் கல்வியை கற்றுத்தருபவரோடு யாருக்கு நினைவின் தொடர்பு இருக்கின்றதோ அவருடைய புத்தியின் பூட்டு திறந்து கொண்டே செல்கின்றது. பாபா சொல்கின்றார், குழந்தைகளே பயிற்சி செய்யுங்கள். நாம் ஆத்மா சகோதர சகோதரன். நாம் பாபாவிடமிருந்து ஞானம் கேட்கின்றோம். ஆத்ம அபிமானி ஆகி கேட்கிறோம். மற்றவர்களுக்கும் சொல்லவும் செய்வீர்களானால் பூட்டு திறந்து கொண்டே செல்லும் அப்படின்றார் பாபா. ஓம் சாந்தி. பாபா குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றார், இங்கே அமர்ந்திருக்கின்றீர்கள் என்றால் சிவபாபாவின் நினைவில் மட்டும் இருக்க வேண்டும் என்பதில்லை. அது சாந்தி மட்டும் என்று ஆகிவிடும். பிறகு சுகமும் வேண்டும் அல்லவா? நீங்கள் சாந்தியில் மட்டும் இருக்க வேண்டும். மேலும் சுயதர்ம சக்கரதாராகி ராஜ்யத்தையும் நினைவு செய்ய வேண்டும். நீங்கள் புருஷார்த்தம் செய்வதே நரனிலிருந்து நாராயணனாக அல்லது மனிதரிலிருந்து தேவதையாவதற்காக. இங்கே எவ்வளவுதான் ஒருவரிடம் தெய்வீக குணங்கள் இருந்தாலும் அவரை தேவதா என சொல்ல மாட்டார்கள். தேவதைகள் இருப்பது சொர்க்கத்தில்தான். உலகத்தில் மனிதர்களுக்கு சொர்க்கத்தை பற்றி தெரியாது. குழந்தைகள் நீங்கள் அறிவீர்கள், புது உலகம் சொர்க்கம் என்றும் பழைய உலகம் நரகம் என்றும் சொல்லப்படுகின்றது. இதையும் பாரதவாசிகள் தான் அறிந்து கொண்டுள்ளனர். எந்த தேவதைகள் சத்தியுகத்தில் ராஜ்யம் செய்தனரோ அவர்களின் சித்திரங்கள் கூட பாரதத்தில் தான் உள்ளது. இது ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தினுடையது. பிறகு அவருடைய சித்திரங்களை பூஜைக்காக வெளியில் எடுத்து செல்கின்றனர். வெளியில் எங்கே சென்றாலும் அங்கே போய் கோவில்களை கட்டுகின்றனர். ஒவ்வொரு மதத்தை சேர்ந்தவர்களும் எங்கே சென்றாலும் தங்களின் சித்திரங்களுக்குத்தான் பூஜை செய்கின்றனர். எந்தெந்த கிராமங்களின் மீது வெற்றி பெறுகின்றனரோ அங்கே போய் சர்ச் முதலியவற்றை கட்டுகின்றனர். ஒவ்வொரு தர்மத்தின் சித்திரங்களும் பூஜைக்காக அவரவருக்கென்று உள்ளன. இதற்கு முன்பு நீங்களும் கூட தங்களை தனியாக உணர்ந்து அவர்களுக்கு பூஜை செய்து வந்தனர். மற்ற தர்மங்களை சேர்ந்தவர்கள் பூஜை செய்கின்றனர் என்றால் நம்முடைய தர்ம ஸ்தாபகர் கிறிஸ்து, நாம் கிறிஸ்தவர்கள் அல்லது பௌத்தர்கள் என்று எண்ணுகின்றனர். இந்த ஹிந்து ஜனங்கள் தங்களின் தர்மத்தை பற்றி அறிந்திராத காரணத்தினால் தங்களை ஹிந்து என கூறிக்கொள்கின்றனர். மேலும் தேவதைகளுக்கு பூஜை செய்கின்றனர். நாம் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தினர் என்பதையும் கூட புரிந்து கொள்வதில்லை. நாம் கிறிஸ்துவை பூஜிக்கின்றனர்.
நமது தர்மம் எது என்று பாரதவாசிகளுக்கு தெரியாது. அதை யார் எப்பொழுது ஸ்தாபனை செய்திருந்தார் அதுவும் தெரியாது. பாபா சொல்கின்றார், இந்த பாரதத்தின் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் எப்பொழுது மறைந்து விடுகின்றதோ அப்பொழுது அதை மீண்டும் ஸ்தாபனை செய்வதற்காக நான் வருகின்றேன். இந்த ஞானம் இப்பொழுதுதான் உங்களுடைய புத்தியில் உள்ளது. முன்பு எதுவும் தெரியாமல் இருந்தீர்கள். புரிந்து கொள்ளாமலே பக்தி மார்க்கத்தில் சித்திரங்களின் பூஜை செய்து கொண்டே இருந்தீர்கள். இப்பொழுது நீங்கள் அறிவீர்கள், நாம் பக்தி மார்க்கத்தில் இல்லை. இப்பொழுது பிராமண குல பூஷணங்களாகிய உங்களுக்கும் சூத்திர குலத்தினருக்கும் இரவு பகலுக்குள்ள வேறுபாடு உள்ளது. அதையும் இச்சமயம் நீங்கள் புரிந்து கொண்டிருக்கின்றீர்கள். சத்தியுகத்தில் புரிந்து கொள்ள மாட்டீர்கள், அங்கே அந்த ஞானமே இருக்காது. இந்த சமயம்தான் உங்களுக்கு வந்து புரிதல் கிடைக்கின்றது. பாபா ஆத்மாக்களுக்கு ஞானம் கொடுக்கின்றார். பழைய உலகம் மற்றும் புது உலகம் பற்றி பிராமணர்களாகிய உங்களுக்குத்தான் தெரியும். பழைய உலகத்தில் ஏராளமான மனிதர்கள் உள்ளனர். இங்கோ மனிதர்கள் எவ்வளவு சண்டையிட்டு கொண்டே உள்ளனர். இதுவோ முள் நிறைந்த காடு. நீங்கள் அறிவீர்கள், நாமும் முள்ளாக இருந்தோம். இப்பொழுது பாபா நம்மை மலராக மாற்றி கொண்டிருக்கின்றார். முட்கள் இந்த மனமுள்ள மலர்களுக்கு வணக்கம் செய்கின்றனர். இந்த ரகசியத்தை இப்பொழுதுதான் நீங்கள் அறிந்து கொண்டிருக்கின்றீர்கள். நாம் தான் தேவதையாக இருந்தோம். பிறகு நாம் வந்து இப்பொழுது நறுமணமுள்ள மலர்களாக ஆகி இருக்கிறோம். பாபா இதை புரிய வச்சிருக்கார் நமக்கு. இது டிராமா என்று முன்பு இந்த டிராமா, சினிமா முதலியவை இருந்ததில்லை. இவை கூட இப்பொழுதுதான் உருவாக்கப்பட்டுள்ளன. எதற்காக உருவாக்கப்பட்டுள்ளன? ஏனென்றால் பாபா உதாரணம் சொல்வதற்கு சுலபமாக இருக்கும், குழந்தைகளும் புரிந்து கொள்ள முடியும். இந்த ஆன்மீக விஞ்ஞானத்தையும் கூட குழந்தைகள் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் இல்லையா? அதுக்காக தான் இந்த சாதனங்களை உருவாகியிருக்கின்றார் பாபா. புத்தியில் இவர்கள் அனைவரும் விஞ்ஞானத்தின் சமஸ்காரத்தை எடுத்து செல்வார்கள். அது பிறகு அங்கே பயன்படும். உலகம் ஒன்று முற்றாக அழிந்து விடாது. சமஸ்காரத்தை எடுத்து சென்று பிறகு பிறவி எடுப்பார்கள். விமானம் முதலியவற்றையும் தயார் செய்கின்றனர். என்னென்ன பொருட்கள் அங்கே பயன்பாட்டுக்கு தகுதி உள்ளவையாக உள்ளனவோ அவை உருவாகின்றன. கப்பல் கட்டுகிறவர்களும் உள்ளனர். ஆனால் கப்பலோ அங்கே பயன்படாது. யாரேனும் ஞானத்தை பெற்றுக்கொண்டாலும் சரி, பெற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் சரி, அந்த சமஸ்காரம் அங்கே உபயோகப்படாது. சத்தியுகத்தில் சொர்க்கத்தில் கப்பலுடைய அவசியமே கிடையாது. டிராமாவிலே இல்லைன்றார் பாபா. ஆம், விமானங்கள் மின்சாரம் முதலியவற்றுடைய தேவையெல்லாம் இருக்கும். அவற்றின் கண்டுபிடிப்புகளை வெளிப்படுத்தி கொண்டே உள்ளனர். அங்கிருந்து குழந்தைகள் கற்றுக்கொண்டு வருகின்றனர். இந்த அனைத்து விஷயங்களும் குழந்தைகளாகிய உங்கள் புத்தியில்தான் உள்ளது. நீங்கள் அறிவீர்கள், நாம் படிப்பதே புது உலகத்திற்காகத்தான். பாபா நமக்கு எதிர்கால இருபத்தோரு பிறவிகளுக்காக கல்வி கற்றுத் தருகின்றார். நாம் சொர்க்கவாசி ஆவதற்காக பவித்திரமாகி கொண்டிருக்கின்றோம். முதலில் நரகவாசியாக இருந்தோம். மனிதர்கள் சொல்லவும் செய்கின்றனர், இன்னார் சொர்க்கவாசி ஆகிவிட்டார் என்று. ஆனால் நாம் நரகத்தில் உள்ளோம் என்பதை புரிந்து கொள்வதில்லை. புத்தியின் பூட்டு திறப்பதில்லை. குழந்தைகளாகிய உங்களுக்கு இப்பொழுது மெது மெதுவாக பூட்டு திறந்து கொண்டே செல்கின்றது.
நம்பர்வாராக அப்படின்றார் பாபா. யார் ஸ்ரீமத் படி நடக்க முயல்கிறார்களோ மற்றும் பதித்த பவனர் பாபாவை நினைவு செய்கிறார்களோ அவருடைய பூட்டு தான் திறக்கும். பாபா ஞானமும் தருகின்றார், நினைவு செய்யவும் கற்றுத் தருகின்றார். ஆசிரியர் இல்லையா? ஆக ஆசிரியர் நிச்சயமாக கற்பிப்பார். எவ்வளவு ஆசிரியர் மற்றும் படிப்போடு யோகம் இருக்குமோ அவ்வளவு உயர்ந்த பதவி பெறுவீர்கள். அந்த படிப்பிலோ யோகம் இருக்கவே செய்கிறது. வக்கீல் கற்றுத்தருகிறார் என்று அவர்கள் அங்கே அறிந்திருக்கின்றார்கள். இங்கே பாபா கற்றுத்தருகின்றார். இதையும் மறந்து விடுகின்றனர். ஏனென்றால் புது விஷயம் இல்லையா? தேகத்தை நினைவு செய்வதோ மிகவும் சுலபம். அடிக்கடி தேகம் நினைவுக்கு வந்து விடுகின்றது. நாம் ஆத்மா என்பது மறந்து விடுகின்றது. ஆத்மாக்களாகிய நமக்கு பாபா புரிய வைத்திருக்கின்றார். நாம் ஆத்மாக்கள் சகோதர சகோதரர்கள். பாபாவோ தம்மை அறிந்திருக்கின்றார், நாம் பரமாத்மா என்று ஆத்மாக்களுக்கு கற்றுத்தருகின்றார். தன்னை ஆத்மா என உணர்ந்து மற்ற ஆத்மாக்களுக்கு அமர்ந்து கற்றுக் கொடுங்கள். இதை ஆத்மா காதுகளால் கேட்கின்றது. சொல்பவர் பரம்பிதா பரமாத்மா. அவர் சுப்ரீம், அதாவது மிக மேலான ஆத்மா என சொல்லப்படுகின்றார். நீங்கள் யாருக்காவது இந்த ஞானத்தை புரிய வைக்கும் பொழுது புத்தியில் வர வேண்டும். ஆத்மாவாகிய எனக்குள் இந்த ஞானம் உள்ளது. நான் இதை ஆத்மாவுக்கு சொல்கின்றேன். நாம் பாபாவிடம் என்ன கேட்டோமோ அதை ஆத்மாவுக்கு சொல்கின்றோம். இது முற்றிலும் புது விஷயம். நீங்கள் மற்றவர்களுக்கு கற்பிக்கும் பொழுது ஆத்ம அபிமானியாகி கற்றுத்தருவதில்லை, மறந்து விடுகிறீர்கள் என்றார் பாபா. குறிக்கோள் உள்ளதில்லையா? புத்தியில் இது நினைவில் இருக்க வேண்டும். நான் ஆத்மா அவினாசி. நான் ஆத்மா இந்த கர்மேந்திரியங்கள் மூலம் பாகத்தை நடித்து கொண்டிருக்கின்றேன். ஆத்மாக்கள் நீங்கள் சூத்திர குலத்தில் இருந்தீர்கள், பிறகு தேவதா குலத்தில் செல்வீர்கள். அங்கே சரீரமும் பவித்திரமானதாக கிடைக்கும். நாம் ஆத்மாக்கள் சகோதர சகோதரர்கள். தந்தை குழந்தைகளுக்கு கற்றுத்தருகின்றார். குழந்தைகள் பிறகு சொல்வார்கள், நாங்கள் சகோதர சகோதரர்கள். சகோதரருக்கு கற்றுத்தருகின்றோம், ஆத்மாவுக்குத்தான் புரிய வைக்கின்றோம். ஆத்மா சரீரத்தின் மூலம் கேட்கின்றது. இவை மிகவும் நுட்பமான விஷயங்கள், நினைவில் வருவதில்லை. அரைக்கல்பமாக நீங்கள் தேக அபிமானத்தில் இருக்கிறீர்கள். இச்சமயம் நீங்கள் ஆத்ம அபிமானியாகி இருக்க வேண்டும். தன்னை ஆத்மா என நிச்சயம் செய்ய வேண்டும். ஆத்மா என நிச்சயம் செய்து அமர்ந்திருந்துங்கள். ஆத்மா என நிச்சயம் செய்து கேளுங்கள். பரம்பிதா பரமாத்மா தான் சொல்கின்றார். அதனால் தான் சொல்கின்றனர் ஆத்மா பரமாத்மா நீண்ட காலம் பிரிந்து இருந்து விட்டனர் என்று. அங்கோ படிப்பிப்பதில்லை, இங்கேதான் வந்து கற்பிக்கின்றேன். மற்ற அனைத்து ஆத்மாக்களுக்கும் அவரவருக்கு சரீரம் என்பது உள்ளது. இந்த தந்தையோ சுப்ரீம் ஆத்மா, அவருக்கு சரீரம் கிடையாது.
அவருடைய ஆத்மாவின் பெயர்தான் சிவன். நீங்கள் அறிவீர்கள், இந்த சரீரம் என்னுடையது அல்ல என்று நமக்கு பாபா சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் சுப்ரீம் ஆத்மா, என்னுடைய மகிமை தனிப்பட்டது. ஒவ்வொருவருடைய மகிமையும் தனித்தனி இல்லையா? பரமபிதா பரமாத்மா பிரம்மா மூலம் ஸ்தாபனை செய்கின்றார். அவர் ஞானக்கடல், மனித சிருஷ்டியின் விதை வடிவம். அவர் சத்தியமானவர், சைத்தன்யமானவர், ஆனந்தம், சுகம், சாந்தியின் கடலாக இருப்பவர். இது பாபாவினுடைய மகிமை. குழந்தைகளுக்கு உலகிய தந்தையின் ஆஸ்தி பற்றி தெரியும். நம்முடைய தந்தையிடம் அந்த தொழிற்சாலை உள்ளது, இந்த மில் உள்ளது, நஷா உள்ளதல்லவா? குழந்தைதான் அந்த ஆஸ்திக்கு எஜமான் ஆகிறார். இந்த ஆஸ்தியோ ஒரு தடவைதான் கிடைக்கின்றது. தந்தையிடம் என்ன ஆஸ்தி உள்ளது என்பதை கேட்டீர்கள். பாபா சொல்றாங்க, ஆத்மாக்கள் நீங்களோ அமரர்கள், ஒரு பொழுதும் மரணம் அடைவதில்லை. அன்பின் கடலாகவும் ஆகிறீர்கள். இந்த லட்சுமி நாராயணர் அன்பின் கடலாக இருப்பவர்கள் ஒரு பொழுதும் சண்டையிட்டுக் கொள்வதில்லை. இங்கோ எவ்வளவு சண்டையிட்டுக் கொள்கின்றனர். அன்பில் இன்னும் குழப்பமாகி விடுகிறது. பாபா வந்து விகாரத்தை நிறுத்தி விடுகின்றார் என்றால் எவ்வளவு அடி விழுகிறது. பாபா சொல்கின்றார், குழந்தைகளே பாவனமாவீர்களானால் தூய்மையான உலகின் எஜமானன் ஆவீர்கள். காமம் மகாசத்ரு, அதனால் பாபாவிடம் வருகிறார்கள் என்றால் சொல்கின்றார், என்ன விகர்மங்கள் செய்திருக்கின்றீர்களோ அதை சொல்லிவிட்டால் லேசாகிவிடும். பாபா கிட்ட நம்ம இந்த பிரிவில் செஞ்சதையெல்லாம் பாபா கிட்ட சொல்லிட்டா நம்ம லேசாயிடுவோம். இதிலும் முக்கியமாக விகாரத்தின் விஷயம் உள்ளது. பாபா குழந்தைகளின் நன்மைக்காக கேட்கின்றார். பாபாவிடம்தான் சொல்கின்றனர், ஹே பதித்த பாவனா வாருங்கள் என்று. ஏனென்றால் விகாரத்தில் செல்பவர்கள்தான் பதித்தமானவர்கள் என்று சொல்லப்படுகின்றனர். இந்த உலகமும் பதித்து, மனிதர்களும் பதித்து, ஐந்து தத்துவங்களும் பதித்து. அங்கே உங்களுக்காக தத்துவங்களும் கூட பவித்திரமானதாக வேண்டும். இந்த அசுர பூமியில் தேவதைகளின் நிழல் படாது. லட்சுமியை அழைக்கின்றனர், ஆனால் லட்சுமி இங்கே வர முடியாது. இந்த ஐந்து தத்துவங்களும் மாற வேண்டும். சத்தியுகம் புது உலகம், இது பழைய உலகம், இது அழிவதற்கான சமயம். இது இன்னும் நாற்பதாயிரம் ஆண்டுகள் கலியுகம் இருக்கும் என்று மனிதர்கள் நினைக்கின்றனர். கல்பமே ஐந்தாயிரம் வருடங்கள் தான் எனும் பொழுது பிறகு ஒரு கலியுகம் நாற்பதாயிரம் ஆண்டுகளுக்கு எப்படி இருக்க முடியும்? எவ்வளவு அஞ்ஞான இருள் உள்ளதென்றார் பாபா. ஞானம் என்பதே இல்லை. பக்தி என்பது பிராமணர்களின் இரவு, ஞானம் என்பது பிரம்மா மற்றும் பிராமணர்களின் பகல். அது இப்பொழுது நடைமுறையில் உள்ளது. ஏணிப்படியின் சித்திரத்தில் இது மிக தெளிவாக காட்டப்பட்டுள்ளது. புது உலகம் மற்றும் பழைய உலகம் பாதி பாதி என்று சொல்வார்கள். புது உலகத்திற்கு அதிக நேரம், பழைய உலகத்திற்கு கொஞ்ச நேரம் என்பதெல்லாம் கிடையாது. சரியாக பாதி பாதி என்பது இருக்கும். ஆக அதை கால் பகுதியாகவும் ஆக்க முடியும். பாதியாக இல்லாது போனால் கால் பகுதியும் கூட முழுமையானதாக இருக்க முடியாது.
ஸ்வஸ்திகாவிலும் நான்கு பாகங்கள் காட்டுகின்றனர். நாம் கணேசரை வெளிப்படுத்துகிறோம் என புரிந்து கொண்டுள்ளனர். இப்போது குழந்தைகள் புரிந்து கொண்டுள்ளனர், இந்த பழைய உலகம் அழிந்துவிடப் போகின்றது. நாம் புது உலகத்திற்காக படித்து கொண்டிருக்கின்றோம். நாம் புது உலகத்திற்காக நரனிலிருந்து நாராயணனாக ஆகின்றோம். கிருஷ்ணரும் புது உலகத்தை சேர்ந்தவர். கிருஷ்ணருக்கோ மகிமை பாடப்படுகின்றது. அவரை மகாத்மா என சொல்கின்றனர். ஏனென்றால் சிறு குழந்தை, சிறு குழந்தைகள் அன்புக்குரியவர்கள். சிறியவர்கள் மீது அன்பு செலுத்துகின்ற அளவிற்கு பெரியவர்கள் மீது அன்பு செலுத்துவதில்லை. ஏனென்றால் குழந்தைகள் சிறியவர்கள் வந்து சதோப்பிரதான நிலையில் இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட விகாரத்தின் துர்நாற்றம் கிடையாது. பெரியவர்களானதும் விகாரத்தின் துர்நாற்றம் வந்து விடுகின்றது. குழந்தைகளுக்கு ஒரு பொழுதும் குற்றமான பார்வை இருக்க முடியாது. இந்த கண்கள் தான் ஏமாற்றுபவை. அதனால் உதாரணம் தருகின்றனர், அவர் தம்முடைய கண்களை தோண்டி எடுத்து விட்டதாக. அது போன்ற விஷயம் எதுவும் கிடையாது. பக்தியில் சொல்கிறாங்க இல்லைங்களா, கண்ணை தோண்டி லிங்கத்துக்கு கொடுத்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையில் அந்த விகார பார்வையை விட்டுடணும். அதுபோல் யாரும் கண்களை வந்து வெளியில் எடுப்பதில்லை. இந்த சமயம் பாபா ஞானத்தின் விஷயங்களை புரிய வைக்கின்றார். உங்களுக்கோ இப்பொழுது ஞானத்தின் மூன்றாவது கண் கிடைக்கின்றது. ஆத்மாவுக்கு ஆன்மீக ஞானம் கிடைக்கின்றது. ஆத்மாவில் தான் ஞானம் உள்ளது. பாபா சொல்கின்றார், எனக்குள் ஞானம் உள்ளது. ஆத்மாவில் எதுவும், அதாவது நம்ம செய்கிற பாவ புண்ணியம் ஒட்டாது அப்படின்னு சொல்ல முடியாது. ஆத்மா தான் ஒரு சரீரத்தை விட்டு வேறொன்றை எடுக்கின்றது. ஆத்மா அழியாதது. அதுவும் எவ்வளவு சிறியதாக உள்ளது. அதில் எண்பத்தி நாலு பிறவிகளின் பார்ட் உள்ளது. இந்த மாதிரி விஷயத்தை யாராலும் சொல்ல முடியாது. அவர்களோ நிர்லேப், அதாவது ஆத்மாவில் எதுவும் ஒட்டுறதில்லை அப்படின்னு சொல்லி விடுகின்றனர். அதனால் பாபா சொல்கின்றார், முதலில் ஆத்மாவை உணருங்கள். சிலர் கேட்கின்றனர், மிருகங்கள் எங்கே போகும் என்று. அட, மிருகங்களின் விஷயத்தை விட்டுடுங்க. முதல்ல தான் ஆத்மா என்பதை உணருங்க. நான் ஆத்மா என்பதை உணருங்கன்றார் பாபா. பாபா சொல்கிறார், எப்பொழுது தன்னை ஆத்மா என்று அறிந்து கொள்ளவில்லையோ என்னை பிறகு எப்படி அறிவீர்கள்? இந்த அனைத்து விஷயங்களும் குழந்தைகள் புத்தியில் உள்ளது. ஆத்மாவுக்குள் எண்பத்தி நாலு பிறவிகளின் பாகம் உள்ளது. அது நடிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. சிலர் பிறகு சொல்கின்றனர், டிராமாவில் விதிக்கப்பட்டுள்ளது என்றால் பிறகு நாம் ஏன் புருஷார்த்தம் செய்ய வேண்டும்? அட, புருஷார்த்தம் இல்லை என்றால் தண்ணீர் கூட கிடைக்காது அப்படின்றார் பாபா. டிராமா அனுசாரம் எல்லாமே வந்து கிடைக்கும் அப்படின்னு கிடையாது. கர்மமும் அவசியம் செய்தாக வேண்டும். நல்ல அல்லது கெட்ட கர்மம் ஆகின்றது. இதை புத்தி மூலம் புரிந்து கொள்ள முடியும். பாபா சொல்கின்றார், இது ராவணராஜ்யம். இதில் உங்களது கர்மம் விகர்மம் ஆகிவிடுகின்றது. அங்கே ராவணராஜ்யம் கிடையாது விகர்மம் ஆவதற்கு. நான் தான் உங்களுக்கு கர்மம் அகர்மம் விகர்மத்தின் கதியை புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்றார் பாபா. அங்கே உங்கள் கர்மம் அகர்மம், அதாவது அதனுடைய எதிர்விளைவு எதுவும் இல்லாமல் ஆகிறது.
இங்கே ராவண ராஜ்யத்தில் கர்மம் விகர்மமாகின்றது. கீதை சொல்பவர்கள் கூட அர்த்தத்தை புரிந்து சமஸ்கிருதத்தில் ஸ்லோகத்தை சொல்லி பிறகு ஹிந்தியில் அர்த்தம் சொல்கின்றனர். பாபா சொல்கின்றார், ஒரு சில வார்த்தைகள் சரியாக உள்ளன. பகவான் வாக்கு என்று சொன்ன போதிலும் பகவான் என சொல்லப்படுவர் யார் என்பது யாருக்கும் தெரியாது. தாரணைக்காக முக்கிய சாரம் பாபா சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, எல்லையற்ற தந்தையின் ஆஸ்திக்கு நான் ஆத்மா மாலிக். எஜமானர் தந்தை அமைதி, தூய்மை மற்றும் பவித்திரதா ஆனந்தத்தின் கடலாக உள்ளாரோ அதுபோல நான் ஆத்மா மாஸ்டர் கடலாக உள்ளேன். இதே நஷாவில் இருக்க வேண்டும். ரெண்டாவது, டிராமா என சொல்லி முயற்சியை விட்டுவிடக்கூடாது. கர்மம் அவசியம் செய்ய வேண்டும். கர்மம், அகர்மம், விகர்மத்தின் கதியை புரிந்து கொண்டு சதா உயர்வான கர்மத்தையே செய்ய வேண்டும். வரதானம் கொடுக்கிறார் பாபா. காலத்தின் மகத்துவத்தை அறிந்து சுயம் தங்களை சம்பன்னமாக்கி கொண்டு விடக்கூடிய உலகத்தின் ஆதாரமூர்த்தி ஆவீர்களாக. முழு கல்பத்தின் சம்பாத்தியம் செய்வதற்கான சிறந்த செயல்கள் என்ற விதையை ஐந்தாயிரம் வருடங்களின் சமஸ்காரங்களின் பதிவுகளை படிப்பதற்கான உலக நன்மை அல்லது உலக மாற்றத்திற்கான நேரம் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது. காலத்தை பற்றிய ஞானமுடையவர்கள் கூட நிகழ்கால நேரத்தை வீணடிக்கிறார்கள் அல்லது வரப்போகும் காலத்திற்கு விட்டுவிடுகிறார்கள் என்றால் அது காலத்தின் ஆதாரத்தில் சுயம் தாங்கள் செய்யும் முயற்சியாக அது இருந்துவிடும். ஆனால் உலகத்தின் ஆதாரமூர்த்தி ஆத்மாக்கள் எந்த ஒரு விதமான ஆதாரத்தையும் கொண்டு நடக்க மாட்டார்கள். அவர்கள் ஒரே ஒரு அழியாத ஆதரவு, அவருடைய ஆதாரத்தில் கலியுக பதித்தமான உலகத்திலிருந்து ஒதுங்கி இருந்து சுயம் தங்களை முழுமையாக்க முயற்சி செய்வார்கள். ஸ்லோகன் சொல்றாரு, சுயம் தங்களை சம்பன்னமாக ஆக்கி கொண்டீர்கள் என்றால் விசாலமான காரியத்தில் இயல்பாகவே சகயோகி, அதாவது ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடியவர்களாக ஆகிவிடுவீர்கள் என்றார் பாபா. நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி பாபா.